ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி அதிகாலை எப்போதும் போல் குயிக்காக நம்முடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நம்ம ஏரியா கிளைமேட் பார்த்தீங்கன்னா சரியான பனிங்க. டிசம்பர் மாதம் மைனஸ் டிகிரிலாம் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்போ குளிர் இருக்குது. பிப்ரவரியில் இந்த மாதிரி ஒரு குளிரை வந்து நாங்கள் பார்த்ததே இல்லை. பயங்கர குளிர். அதிகாலையில் வாசல் தொளிக்கலான்னு தண்ணியில் கை வைக்கிறேன், அந்த மாதிரி வெற வெறன்னு பிடிச்சி இழுக்குதுங்க. நல்ல குளிர் இருக்குது. அதனால் T-shirt, full hand T-shirt எடுத்து போட்டுக்கலாம் அப்படி ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் எடுத்து போட்டுக்கிட்டேங்க. ஏன்னா நல்ல குளிர் இருக்குது பார்த்தீங்களா, அதனால பரனில் சுத்தமாக விறகே கிடையாது. நான் நேற்றுக்கே ஹஸ்பண்டை சொல்லிட்டேன் விறகு இல்லை அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி ஹர்த்தாலுங்க. எங்கள் ஏரியாவில் வந்து ஹர்த்தால். ஹர்த்தால்னா ஸ்ட்ரைக்கு, அதனால் வேலை இருக்காது, கடையும் போட மாட்டோம். அதனால இன்றைக்கி ஃபுல்லாக வீட்டில் தான். இன்றைக்கி விறகெல்லாம் உடச்சி பரனில் வந்து ஃபுல் பண்ணணும். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலையெல்லாமே ரெண்டு பேரும் வீட்டில் இருந்தோன்னா வீட்டில் இருக்கிற வேலையெல்லாமே ரெண்டு பேருமே பார்த்துப்போம். அதனால இன்றைக்கி ஃபுல்லாக விறகு உடைக்கிற வேலை தான் இருக்கும். அப்பப்போ உடச்சி பரனில் ஏற்றுனா தாங்க நமக்கு சமையல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நேற்றுக்கு நைட்டு வீடியோ போட முடியல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அந்த வெண்டைக்காய் கூட்டு வந்து பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, வீடியோ போட முடியல. என்னன்னு பார்த்தா திடீர்னு ஒய்ஃபை ஸ்லோவாயிருச்சு. நானும் அப்லோட் ஆகும் அப்லோட் ஆகும்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன், அப்லோட் ஆகவே இல்லை. ஒய்ஃபை விட்டு விட்டு வந்துச்சா, அதனால அந்த வீடியோவை அப்படியே வச்சுருக்கேன். இன்றைக்கி நைட்டு தான் அப்லோட் பண்ணணும். சில நேரங்களில் இங்கே அப்படி தாங்க, நெட்வொர்க் வந்து டக்குன்னு கட் ஆயிரும், டக்குன்னு ஸ்லோவாயிரும். என்ன ரீசன் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. வாசல் ஆல்ரெடி தொளிச்சு போட்டேங்க. ஏன்னா இப்போ தான் நமக்கு வாசலில் பைப்பு போட்டாங்கல்ல, அதனால ரொம்ப ஈஸியாக போச்சு. ஒரு பக்கெட் தண்ணி அங்கேயே பைப்லேயே பிடிச்சி அப்படியே வாசலை நல்லா தொளிச்சு போட்டுட்டு அப்புறம் தான் வீட்டுக்குள்ளே வந்து அடுப்பு வேலையவே ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு சிலர் வந்து 3 நிமிஷம் வீடியோ போடுறது வந்து அக்கா கொஞ்சம் லென்த்தி வீடியோவாக போடுங்க, கொஞ்சம் லாங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால இனி போடக்கூடிய வீடியோஸ் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் லாங் வீடியோவாகவே போடுறேன். தண்ணி தெளித்து போட்டிருந்தேன்னா அது கொஞ்சம் காஞ்சிருச்சு. அப்படியே கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, உங்கள் ஏரியாவில் வந்து படையப்பாக்கு வந்து மதம் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸில் போடுறாங்க, உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. எனக்கு அதை பற்றி சரியாக தெரியலங்க. அந்த மாதிரி ஆயிருக்கானும் தெரியல. ஏன்னா நம்ம ஏரியா பக்கம் வந்து படையப்பா இப்போ வரைக்கும் அவர் வரவே இல்லை. ரொம்ப நாள் ஆகுது அவர் வந்துட்டு போயிட்டு. அதனால் என்ன விவரம் அப்படிங்கிறது தெரியல. நான் இப்போல்லாம் லைட்டாக விடிகிற மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் வாசல் தொளிக்கிறது, கோலம் போடுறது. ஏன்னா ரொம்ப இருட்டுக்குள்ளெல்லாம் வர்றது கிடையாது. ஏன்னா அந்த புலிகள் நடமாட்டம் அப்படிங்கிறதுனால நம்ம வர்றதில்லை. நம்ம ஏரியா கிளைமேட் இப்படி தாங்க இருக்குது. நல்ல வெயில் அடிக்குது, நல்ல குளிர். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோறு பொங்கி தக்காளி ரசம் வச்சு கீரை தாங்க பொரிக்க போகிறேன். இந்த கீரை வந்து சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய கீரை. இந்த கீரைக்கு என்ன பேர் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெயில் தான் கீரையை வந்து பொரிக்க போகிறேன். தேங்காய் எண்ணெய் எவ்வளோ கல் மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்களா, அதனால தான் அடுப்பு சீட் மேலே வச்சு கொஞ்சம் மெல்ட் ஆகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பு சீட்டு மேலே வச்சேன். அது மெல்ட் ஆகுற மாதிரி தெரில. அதனால ஸ்பூன் வச்சு எடுத்து அப்படியே போட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாவை நறுக்கி போட்டிருக்கேன். அப்படியே வதக்கிட்டு ஆல்ரெடி நறுக்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ஆல்ரெடி கழுவியாச்சு. கழுவி அத்தை நேற்றுக்கே கீரை எல்லாமே நறுக்கி வச்சுட்டாங்க. 2 கீரை வாங்கியிருந்தோம், ஒன்று தான் இன்றைக்கி பொரிக்கிறேன். இதை அப்படியே எடுத்து எண்ணெயிலே போட்டு தேங்காய் எண்ணெயில் கீரை பொரிச்சோன்னா ருசி வந்து இன்னுமே அதிகமாக இருக்குங்க. பிள்ளைங்க வந்து கீரை சாப்பிடாம இருந்தாங்க அப்படின்னா இந்த தேங்காய் எண்ணெயில் சமைச்சு கொடுத்தோன்னா ருசி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் தேங்காய் எண்ணெயை வந்து பயன்படுத்துறது. ஒரு சில சமையலுக்கு மட்டும்தான் தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம வீட்டில் வந்து பயன்படுத்துவோம். இப்போ கீரையை அதோட சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு அதுக்கு என்ன மசாலா கூட்டுனா கொஞ்சமாக தேங்காய், ஒரு 2 சில் தேங்காய், அதில் ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக சின்ன சீரகம், இதெல்லாம் மிக்சியில் போட்டு கொர கொரன்னு திரிக்கிற மாதிரி ஒரு மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வேக வச்சு இறக்கும்போது உப்பு சேர்த்து அப்படியே சாப்பிட்றலான்ட்டு. ஏன்னா மேக்ஸிமம் நம்ம கீரைக்கு வந்து ஸ்டார்டிங்கில் உப்பு போட மாட்டோம் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி கடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதனால இறக்கும்போது உப்பு போட்டுட்டு அப்படியே இறக்கிடலான்ட்டு. இப்போ தக்காளி ரசம் வைக்கிறதுக்காக கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு 2 தக்காளி, மிளகு, சீரகம், பூண்டு, மல்லி இலை, கருவேப்பிலை, பெருங்காயப்பொடி இதெல்லாம் சேர்த்து தாங்க தக்காளி ரசம் வைக்க போகிறேன். இந்த தக்காளி ரசம் எங்கள் அத்தை தான் எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஸ்டார்டிங்கில் நான் இங்கே வரும்போது அத்தை தக்காளி ரசம் இப்படி தான் வைப்பாங்க. அதை பார்த்து பார்த்து நானே கற்றுக்கிட்டேன். சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கிட்டு, இது வந்து நெஞ்சு சளி இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நண்டு ரசம், நண்டு சாறு இதெல்லாமே அத்தை வந்து சமைப்பாங்க. எனக்கு இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த தக்காளி ரசத்தை இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க வந்து டம்ளரில் ஊற்றியே குடிப்பாங்கங்க. அந்த புளிப்பு, காரம், இது வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், குடிக்கிறதுக்கும் சூப்பராக இருக்குங்க. டம்ளரில் ஊற்றி ஊற்றி தண்ணி குடிக்கிற மாதிரி குடிப்பாங்க. இந்த தக்காளியையுமே குட்டி குட்டியாக நறுக்கிட்டேன். இப்போது இதை வந்து மிக்சியில் அரைக்கலை, இந்த கல்லில் வச்சு நச்சு போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபஸ்ட்டு மிளகை தட்டிட்டு சின்ன சீரகத்தையும் தட்டிட்டு லைட்டாக அதை ஃபஸ்ட்டு இடிச்சிட்டு நல்லா, இது வந்து ரொம்ப மையாக அரைக்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. லைட் லைட்டாக நம்ம மிளகு ரசம் வைக்கிறதுக்கு எப்படி தட்டுவோம் அந்த மாதிரி லைட்டாக தட்டி போட்டால் கூட போதுங்க. இப்போ மிளகும் சீரகமும் ஒரு மாதிரி நச்சதுக்கு அப்புறமா 4-5 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். மல்லி இலையும் இதோட சேர்த்து நம்ம இடித்து போடும்போது அந்த வாசனை நல்லாயிருக்கும், ருசி இன்னுமே தூக்கி கொடுக்கும். அதனால அது வந்து நல்லாயிருக்கும். 2-3 காஞ்ச வத்தல் எடுத்திருக்கேன். இதுக்கு பச்சை மிளகா சேர்க்கல, காஞ்ச வத்தல் எடுத்திருக்கேங்க. அதையும் இதோட சேர்த்து லைட் லைட்டாக தட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், தக்காளி இதை வந்து நம்ம இடித்து போடணும்னா போடலாம், இல்லைன்னா கை வச்சு பிசையணும் அப்படின்னாலுமே பிசையலாம். அந்த ரசம் வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ அந்த தக்காளியும் அதோட சேர்த்துட்டு லைட் லைட்டாக தட்டி, மிக்சி அப்படின்னா லைட்டாக மிக்சி போட்டோடனே டக்குன்னு ஒரு திருக்கு திருக்கி அப்படியே எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப மையாக அரைச்சோன்னு வைங்களேன், அவ்வளோவா நல்லா இருக்காது. கொஞ்சம் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே ஓரளவுக்கு தட்டிட்டேங்க. இந்த மாதிரி தான் தட்டி எடுத்துருக்கிறேன். இதுலேயே நான் வந்து காயப்பொடி, பெருங்காயப்பொடியும் இதோட நான் சேர்த்துட்டேன். இதுக்கு மஞ்சள் பொடி மட்டும்தான் சேர்த்துருக்கேன், வேறு எந்த பொடியுமே சேர்க்கலை. மஞ்சள் பொடி சேர்த்து இப்போ இதுக்கு கல் உப்பு சேர்த்து அதையும் பிணைஞ்சி அந்த எண்ணெய் காயிற கொஞ்ச நேரத்தில் இதில் நம்ம உப்பு போட்டு பிணைஞ்சி கொஞ்ச நேரம் ஊற வச்சோன்னு வைங்களேன், ருசி இன்னும் நல்லா இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பிசைஞ்சி ஊற வச்சு சமைச்சோன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நிஜமாவே நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சா, அது கூடவே கடுகு மட்டும் சேர்த்துட்டு, வெந்தயம் சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், நான் கடுகு மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பிணைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மசாலா கூட்டு, அதையும் இதோடு சேர்த்து அப்படியே நல்லா வதக்கி, மிளகு ரசம் வந்து கொதிக்காமல் நம்ம இறக்குவோம். ஆனால் இந்த தக்காளி ரசம் வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து முறை பொங்கி கொதிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் தான் இறக்கணும். இதுக்கு நம்ம ஸ்டார்டிங்லேயே உப்பும் சேர்த்துட்டோமா, அதனால ருசி நல்லாயிருக்கும். இந்த தக்காளி ரசத்தை இன்னொரு ஸ்டைல்லையும் வைக்கலாம். எப்படின்னா மிளகு சீரகம் சேர்க்காம இந்த வெங்காயம் தக்காளி மட்டும் கை வச்சு பிசைஞ்சு தாளித்து அப்படியே சேர்த்து கொதிக்க வச்சு இறக்கலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் உடம்புக்கு நல்லதுங்க. நமக்கு சளி பிடிச்சிருக்கும் போது இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்லாம். தக்காளி அதிகமாக எடுத்துக்காதவங்க ஒரு அரை தக்காளி மட்டும் சேர்த்தா கூட போதுமாக இருக்கும். இப்போ எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அப்படியே எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் முறை பொங்கி அப்படியே கொதித்து வரும்போது அப்படியே இறக்கிட்டு, இறக்குனதுக்கப்புறமும் லைட்டாக மல்லியில் தூவி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். ஸோ மக்களை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.